தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 29வது நாளாகிய இன்று நாம் இறைவார்த்தையை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா என் அன்பை மறவாமல். மறதி மற்றும் இல்லை என்றால் நாம் எல்லாருமே பைத்தியமாகிவிடும் என்றுதான் சொல்ல முடியும். காலம் செல்ல செல்ல சில அனுபவங்கள், சில ஆட்கள், சில பெயர்கள் நம் நினைவை விட்டு சென்று விடுகிறது. இது ஒரு தவறு அல்ல, இதுதான் யதார்த்தம். சிலரை நாம் மறக்க நினைக்கின்றோம், சிலரை காலப்போக்கில் மறந்து விடுகிறோம். எதை நாம் மறக்க விரும்புகிறோமோ அதை தான் நாம் நினைவில் வைத்துக் கொள்கிறோம். விரும்பாத எல்லாம் காற்றலையில் அழிக்கப்பட்டு விடுகிறது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாலோ? கரு தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார் நம் ஆண்டவராகிய கடவுள். பால் குடிக்கும் குழந்தை அதன் தாய் மறந்தாலும், 10 மாதம் சுமந்து பெற்ற மகவை அதன் தாய் மறந்தாலும், இந்த இரண்டிலுமே தாய் சேய் உறவுதான் அடிப்படையாக இருக்கிறது. ஒரு தாய்க்கு எல்லா நிலையிலும் தன் குழந்தையை பிடிக்காமல் போவதில்லை. சில விலக்குகள் இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் அநேக குழந்தைகள் அனாதைகளாக விடப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலை வந்தாலும் கடவுள் நம்மை விரும்பாமல் இருக்க மாட்டார் என்பதுதான் இதனுடைய செய்தியாக இருக்கிறது. இன்று கடவுள் நம்மை மறக்கிறார் என்று ஆராய்வதை விட நாம் கடவுளை மறக்கிறோமா என்று கேட்டு பார்க்கலாம். வெகு எளிதாகும், வெகு வசதியாகும் என்று நாம் கடவுளை மறந்து விடுகிறோம். இதற்கு செலக்டிவ் அல்சைமர் என்று கூட சொல்லலாம், பெயர் வைக்கலாம். ஆலயத்தில் இருக்கிற ஒரு மணி நேரம் தவிர மற்ற நேரங்களில் நாம் அவரை பல நேரங்களில் மறந்து போய்தான் இருக்கிறோம். ஆனால் இறைவார்த்தை வாசிக்கிறது போல, சியோனோ ஆண்டவர் என்னை கை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்து விட்டார் என்கிறாள் என்று சொல்லி நம்முடைய கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளில், தனிமையான சூழ்நிலைகளில், வெறுமையான சூழ்நிலைகளில் ஆண்டவரை நோக்கி கதறுகிறோம். ஆண்டவர் என்னை விட்டு விலகி சென்று விட்டாரோ, நான் ஆண்டவரால் மறக்கப்பட்டு விட்டேனோ என்று சொல்லி நம்முடைய ஒன்றுமில்லாமையில் நாம் ஆண்டவரை நோக்கி கதறுகிறோம். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எசாயா இறைவாக்கினர் புத்தகத்தின் 49வது அதிகாரம் அதன் நம்பிக்கை தரும் வரிகளினால் மிகவும் புகழ் பெற்றிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பகுதி எருசலேமிற்கான திடப்படுத்தும் பாடல் பகுதி என்றுதான் வர்ணிக்கப்படுகிறது. இஸ்ராயேல் மற்றும் எருசலேமின் அழிவையும் நம்பிக்கையில்லா நிலையையும் கண்டிருக்கிற மக்களுக்கு ஆற்றுப்படுத்தல் மிகவும் தேவையானதாயிருந்தது. அடிமைகளாக இருந்த மக்களுக்கும் நாடு திரும்ப மனமில்லாமல் இருந்த மக்களுக்கும் எருசலேமின் நேர்முக சிந்தனைகளை தர வேண்டிய கட்டாயத்தில் இறைவாக்கினர் எசாயா இருக்கிறார். பாபிலோனியாவின் மோகங்களும் சற்று வளமான வாழ்வும் மறந்து போகிற தாய்மொழி மற்றும் தாய்நாடு பற்றிய அறிவு ஒருபுறம், தாய்நாடு பற்றிய ஏக்கம், எதிர்காலத்தை பற்றிய பயம், பிள்ளைகளை பற்றிய அச்சம் இன்னொரு புறம் என்று பாபிலோனியாவில் இருந்த இஸ்ராயலருக்கு பல தாக்கங்களை, பல பய உணர்வுகளை ஏற்படுத்தியிருக்கும்.
இப்படியான பல கேள்விகளையும் கூட எதிர்காலத்தை பற்றியதான, தன்னுடைய குடும்பங்களை பற்றியதான, தன்னுடைய அரசை பற்றியதான கேள்விகளும் உருவாக்கியிருக்கும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளில், பயமும் கலக்கமும் நிறைந்த சூழ்நிலையில்தான் இஸ்ராயல் மக்களோடு ஆண்டவராகிய கடவுள் தன் அன்பை வெளிப்படுத்தி பேசுகிறார். பால் கொடுக்கும் தாய் தன் மகவை மறந்தாலும், கருதாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருந்தாலும், நான் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன், இதோ என் உள்ளங்கையில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன் என்று சொல்லி அவருடைய பேரன்பை, பேரிரக்கத்தை இஸ்ராயல் மக்கள் மீது ஆண்டவராகிய கடவுள் வெளிப்படுத்துகிறார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அநேக நேரம் நம்முடைய இருதயங்களிலும் பயமும் கலக்கமும் சூழ்ந்து விடுகிறது. வாழ்க்கையில் எப்பக்கமும் நெருக்கப்படும் பொழுது, வாழ்க்கையின் போராட்டங்கள் நம்மை கீழே விழத்தாட்டும் பொழுது, இருள் நிறைந்த சூழ்நிலைகளும் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளும் நமக்கு முன்பதாக கோலியாத்தை போல, பார்வோனை போல நமக்கு எதிராக எழும்பி நிற்கும் பொழுது கலங்கி போய்விடுகிறோம், நிலை குலைந்து நிற்கிறோம். உதவுவதற்கு ஆளின்றி, நம்மோடு உடன் பயணிப்பதற்கு துணையின்றி தனிமையான மரம் போல ஒதுக்கப்பட்டவர்களாய், வெறுமையானவர்களாய், புறக்கணிக்கப்பட்டவர்களாய் நாம் நிற்கிறோம். நமக்காக ஒரு கடவுள் உண்டு, நமக்காக விண்ணக மகிமை துறந்து மண்ணகத்திற்கு வந்து நமக்காக மரித்த ஒரு கடவுள் உண்டு, எனக்காக யாவையும் செய்கிற ஒரு தெய்வம் உண்டு, எனக்காக எல்லாவற்றையும் ஏற்கனவே செய்து முடித்திட்ட ஒரு தெய்வம் உண்டு என்ற உண்மையை அநேக நேரம் உணராமல் போயிருக்கிறோம். அவரால் தான் நான் வாழ்கிறேன், அவரால் தான் இவ்வளவு போராட்டங்களின் மத்தியிலும் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்ற உண்மையை, அவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய காருண்யத்தை, அவருடைய உடனிருப்பை இம்மட்டுமாய் வழிநடத்தி வந்த அவருடைய பேரிரக்கத்தை நாம் அநேக நேரம் மறந்து போய்விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் என்னை மறந்துவிட்டார் என்று சொல்லி ஆண்டவர் மீது நாம் குறை கூறுகிறோம். மீண்டும் ஒரு விசையுமாய் கூட இன்றைய நாளில், என் அன்பு மகனே மகளே, நான் உன்னை ஒரு நாளும் மறப்பதில்லை. நீ என்னை மறந்தாலும், நீ என்னை நினையாமல் இருந்தாலும், நீ என்னோடு நடக்காவிட்டாலும், நீ என் கரத்தை பற்றி பிடிக்காவிட்டாலும், இதோ நான் உன் கரத்தை பற்றி பிடிக்கிறேன், நான் உன்னோடு கூட நடக்கிறேன், நான் உன்னை தூக்கி சுமக்கிறேன், நான் உனக்காக வழக்காடுகிறேன், வாதாடுகிறேன், போராடுகிறேன். எல்லா சூழ்நிலையிலும் என் கரம் உன்னோடு தான் இருக்கிறது என்று சொல்லி ஆறுதலின் வார்த்தையை, அன்பு வார்த்தையை நம் ஆண்டவராகிய கடவுள் என்று நம்மோடு பேசுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த தவக்காலத்தின் நாட்கள் அவருடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பை இந்த கல்வாரி மலையில் இரண்டு கல்வர்களுக்கு மத்தியில், விண்ணிற்கும் மண்ணிற்கும் நடுவில் இரண்டு கரங்களையும் விரித்து நமக்காக அனுபவித்தவர் பாடுகளின் வழியாக, அனுபவித்த அந்த மரணத்தின் வழியாக, அவர் சிந்தின இறுதித்துளி இரத்தத்தின் வழியாக அவருடைய பேரன்பை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இன்னுமா நீர் என் அன்பை நம்பவில்லை? இன்னுமா என் அன்பை நீ உணரவில்லை?
இன்னுமா நீ இந்த உலகத்தை நோக்கியே ஓட விரும்புகிறாய் என்று சொல்லி நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார் நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. நம்மை மறவாத அன்பு நேசரை மறவாமல் அன்பு செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போமா? குறிப்பாக இந்த தவக்காலத்தின் நாட்களில் ஒருபடி அதிகமாய் அவரை நேசிக்க நம்முடைய உள்ளமும் உடலும் ஆவியும் அவருடைய அன்பினால் நிரப்பப்பட்டு அவருக்கு சாட்சிகளாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, உம்முடைய கல்வாரி அன்பை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வெளிப்படுத்தி, தாய் தங்கள் பிள்ளைகளை மறந்தாலும் கருத்தாங்கின தன் பிள்ளை மீது அவள் இரக்கம் காட்டாதிருந்தாலும் நான் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன், என் உள்ளங்கையில் உன்னை நான் பொறித்து வைத்திருக்கேன் என்று சொல்லி உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பை எங்களுக்கு மீண்டும் ஒரு விசை வெளிப்படுத்துவதற்காக நன்றி. இந்த அன்பிற்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் கையளிக்கிறோம். இந்த அன்பிற்கு அடிமையாக, இந்த அன்பிற்கு சாட்சிகளாக, இந்த அன்பிற்கு ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படுகிறவர்களாக, உம்மை மட்டுமே நம்பி உம்மை மட்டுமே பற்றி பிடித்து கொண்டு நாங்கள் வாழ்கின்ற இந்த ஜீவ நாட்களில் நாங்கள் உமக்காய் வாழ எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.